ஐயா வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் விஸ்வநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி பிரபாகரன். இங்கே Cheyyar தாலுக்கா வேலியநல்லூர் கிராமத்தில் வளம் இயற்கை ஒருங்கிணைந்த பண்ணை. அதில் வந்து இப்போது மரத்துக்கு தென்னை மரத்துலேருந்து எல்லா மரங்களுக்கும் எப்படி ட்ரீ பேஸ்ட் பண்ணுறது அப்படின்றதுக்காக இப்போ செஞ்சு சே காமிக்கிறதுக்கு செயல்முறை விளக்கம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போங்க. தேவையான மூலப்பொருட்கள் வந்து பத்து லிட்டர் தண்ணிங்க, மூணு கிலோ பசுமாட்டு சாணம். அதை எடுத்து பத்து பத்து கிலோ பத்து லிட்டர் தண்ணியில் மூணு கிலோ பசுமாட்டு சாணத்தை போடணுங்க. நெக்ஸ்ட்டு மூணு கிலோ களிமண், ஏரி களிமண் கிடைக்கலன்னா வன் நம்ம நிலத்துல இருக்கிற மண். மூணு கிலோ களிமண், மூணு கிலோ சாணம் போட்டாச்சு. அடுத்தது ஒரு கிலோ சாண மூலிகை உரம் சிபிபி ஒரு கிலோங்க. இதில் ஒரு கிலோ எடுத்துக்கணுங்க. அப்புறம் கொம்பு சாண உரம் நூறு கிராம் எடுத்துக்கணுங்க. இதில் பிடி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற கொம்பு சாண உரம் நூறு கிராம் எடுத்துக்கணும். பிறகு நம்ம கோலமாவு தூள்னு சொல்லுவோம்ல, இது வந்து முந்நூறு கிராம் எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம போர் மண் இருக்குல்ல, எம் சாண்டு, அது வந்து ஒரு முந்நூறு கிராமுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ இப்போது முந்நூறு கிராம் கோலமாவு தூள் எடுத்துக்கணும். முந்நூறு கிராம் முந்நூறு கிராம் கோலமாவு தூள், முந்நூறு கிராம் எம் சாண்ட் எடுத்துக்கணுங்க. முந்நூறு கிராம் கோலமாவு தூளும் முந்நூறு கிராம் எம் சாண்டையும் தண்ணி பத்து லிட்டர் தண்ணியில் போட்டுக்கிறோம் இல்லையா, ஏற்கனவே களிமண் சாணம் மூணு கிலோ சாணம் மூணு கிலோ களிமண் போட்டுக்கிறோம், அதில் போட்டோம். இப்போது அப்படின்ற சாண மூலிகை உரம் ஒரு கிலோ, இது கொம்பு சாண உரம் நூறு கிராம் கலக்கணும்.
ம்.
கொம்பு சாணம் உரம் நூறு கிராம். இப்போது நம்ம பத்து லிட்டர் தண்ணியில் மூணு கிலோ பசுமாட்டு சாணத்தையும் மூணு கிலோ களிமண்ணையும் போட்டாச்சு. முந்நூறு கிராம் எம் சாண்டு, முந்நூறு கிராம் கோலமாவு தூள், ஒரு கிலோ சிபிபி, நூறு கிராம் கொம்பு சாணம் உரம். இது எல்லாத்தையும் ஒன்றா இப்போ மிக்ஸ் பண்ணணும், கரைக்கணும். ஒரு அரை மணி நேரம் இடப்பக்கம் இருபது சுற்று, அப்படியே நிறுத்தினதுக்கப்புறம் ஆப்போசிட் ஒரு இருபது சுற்று, இந்த மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் கலக்கிட்டு மரத்துக்கு ட்ரீ பேஸ்ட்டு பூச வேண்டியதாங்க. பூசினோன்னா என்ன நன்மைகள் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, மரம் வந்து ஆயுட்காலம் அதிகமாகும், மரத்தோட வெட்டுக்காயத்தில் அந்த வடுவெல்லாம் மாறும், அது வழியாக தண்டு துளைப்பான் அந்த மாதிரி பூச்சிகள் எல்லாம் உள்ளே போகும் இல்லையா, அதெல்லாம் வந்து தடுக்கப்படும். அப்புறம் மரத்தோட காய்ப்பு திறன் அதிகமாகும். அதே மாதிரி பிஞ்சு கொட்டுறது, பிஞ்சு உதிர்றது, இது எல்லாமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காண்டாமிருக வண்டுலாம் இருக்கு இல்லைங்களா, வண்டு வந்து தண்டு வழியாக துளைக்கும். உதாரணத்துக்கு பலா மரம் இந்த மாதிரி மரத்தெல்லாம் சீக்கிரமாக வண்டு துளைக்கும். வண்டு துளைச்சி இந்த மரமே செத்து போயிடும். இந்த வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் ட்ரீ பேஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த மரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், திடகாத்திரமாக இருக்கும், ஆயுசு நாள் நல்லாயிருக்கும். அந்த மரத்தில் காய்க்கிற பழங்கள் காய்கள் எல்லாம் சுவையாகவும் ரொம்ப திற ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப அதிகமான சக்தி மிகுந்ததாகவும் முதல் தரமான காய்கறியே கிடைக்கும். காய் இப்போது தேங்காய் மரம் இருக்குன்னா தேங்காய் மரத்தோட குறும்பை பிஞ்சு கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அது தவிர்க்கப்படும். அப்புறம் தேங்காய் மரத்தில் காய்க்கும் இல்லைங்களா, அந்த பருப்பு, அது உள்ளே இருக்கிற பருப்பு வந்து திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே வரும். அப்புறம் வந்து ஈரியோஃபைட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு மா அந்த தாக்குதலும் கம்மியாக இருக்குங்க அந்த ட்ரீ பேஸ்ட் பண்ணுறதுனால.
சொறி நோய், தேங்காயில் சொறி சொறியாக தெரியுமே.
சொறி நோய் ஆ ஆ அதெல்லாம் பாதுகாக்கப்படும் இந்த ட்ரீ பேஸ்ட் பண்ணுறதுனால. மொத்த ஆ
ஆ, மொத்தத்தில்.
மொத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கிறதுனால மரத்தோட ஆயுட்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் தரமான காய காயை நம்ம உற்பத்தி பண்ணலாம். இந்த மரம் மரத்தை வந்து ஹார்ட்வேர் ப்ரஷ்ல வந்து சுரண்டியாச்சுங்க. சுரண்டிட்டு இந்த மேலே இருக்கிற அந்த இதை வந்து சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ல பூசணுங்க. இந்த மாதிரி சின்ன மரத்துக்கு வந்து இது மாதிரிங்க. பெரிய மரமாக இருந்தால் நம்ம தலைக்கு மேலே கையேற்ற உயரத்துக்கு ஃபுல்லாக அந்த இந்த மாதிரி இருக்கிற தண்டு பகுதியை ஃபுல்லாக ஹார்ட்வேர் ப்ரெஷ்ஷில் ஃபஸ்ட்டு சுரண்டிட்டு பிறகு இது பூசிடணுங்க. அப்படி பூசுறதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா பிஞ்சு கொட்டாது, பூச்சிகளோட பூச்சிங்கிட்டேருந்து பாதுகாக்கப்படும் இந்த மரம். இப்போது தென்னை மரத்துக்கு இவ்வளோ உயரம் போதுமானதுங்க நமக்கு. இவ்வளோ உயரத்துக்கு அந்த ஹார்ட்வேர் ப்ரெஷ்ஷில் இரும்பு ப்ரெஷ்ஷில் நல்லா சுரண்டிட்டு மேலே இருக்கிற எனாமல்லாம் லைட்டாக போயிட்டு பார்த்து அதுக்கப்புறம் இது வந்து சுண்ணாம்பு அடிக்கிற ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி ட்ரீ பேஸ்ட்டை கலக்கிட்டு நல்லா பூசணுங்க இந்த மாதிரி.